வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two ஏக்கு வந்து கிளாஸஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து group two and group two ஏல வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா ஜிஎஸ் டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜிஎஸ்ல வந்து அலகு ஆறு தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அலகு ஆறு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதுதான் வந்து பார்க்க போகிறோம். கீழேயே வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து கொடுத்துருக்காங்களா அந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்கோம். அலகு ஆறில் மொத்தம் இருபது கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த சிலபஸ் வந்து நம்ம நாலு டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்கோம். கீழே பாருங்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்ப்போம். இந்த ஃபஸ்ட் டாபிக் வந்து மொத்தம் வந்து நீங்கள் எவ்வளோ டாபிக் வந்து படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டாபிக் வந்து படிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் இருக்குல்ல, அந்த ஒரு ஃபஸ்ட்டு டாபிக் மட்டும் நீங்கள் ஐம்பத்தஞ்சு லெசன்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து வீடியோ பதிவு ஒன்று தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் வீடியோ பதிவு ஒன்றுனா ஃபஸ்ட்டு டாபிக். ஜிஎஸ்ல வந்து அலகு ஆறில் வந்து டாபிக் ஒன் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இதுதான் வந்து பார்க்க போகிறோம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. தமிழகத்தில் தொன்மையான நகரம் மதுரை, காஞ்சி, பூம்புகார். கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் பூம்புகார். பூம்புகார் துறைமுகம் அமைந்துள்ள கடற்கரை வங்காள விரிகுடா. காவேரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் மயிலாடுதுறை அருகில் உள்ளது பூம்புகார். பூம்புகார் மற்றொரு பெயர்கள் புகார், காவேரி பூம்பட்டினம். சங்ககால சோழர்களின் துறைமுகம். சங்ககால சோழர்களின் துறைமுகம் பார்த்தீங்கன்னா பூம்புகார். பூம்புகாரில் நடந்த வணிகம் குறித்து குறிப்பிடும் நூல்கள் மணிமேகலை, சிலப்பதிகாரம். கண்ணகியின் தந்தை. கண்ணகியின் தந்தை பார்த்தீங்கன்னா மாநாயக்கன். மாநாயகன் என்பதன் பொருள் மாநாயகன் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா பெருங்கடல் வணிகன். சிலப்பதிகார நாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி. கோவலனின் தந்தை மாசாத்தவான். மாசாத்தவான் என்பதன் பொருள் பெருவணிகன். பூம்புகாரின் சிறப்பை குறிப்பிடுவது சிலப்பதிகாரம். பூம்புகாரில் வணிகம் செய்ய எந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்தனர்?
கிரேக்கம், ரோம். கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலையின் ஆசிரியர் உருத்திர கணனார். கடல்வழி இறக்குமதி. கடல்வழி வந்து என்ன இறக்குமதி செஞ்சாங்கன்னா குதிரை. தரைவழி இறக்குமதி பார்த்தீங்கன்னா மிளகு. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இறக்குமதி பார்த்தீங்கன்னா சந்தனம். கிழக்கு பகுதி இறக்குமதி பார்த்தீங்கன்னா பவளம். தென்கடல் பகுதியிலிருந்து இறக்குமதி முத்து. ஈழத்திலிருந்து இறக்குமதி பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள். வடமலையிலிருந்து இறக்குமதி பார்த்தீங்கன்னா தங்கம். மெருகூட்டப்பட்டு அயல்நாட்டு ஏற்றுமதி ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா தங்கம். இறக்குமதி வந்து என்னென்னு பார்த்துக்கோங்க. கடல் வழினா குதிரை, தரை வழினா மிளகு, மேற்கு தொடர்ச்சி மலையில்னு பார்த்தீங்கன்னா சந்தனம், கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா பவளம். நெக்ஸ்ட் வந்து தென்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா முத்து, ஈழத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள், அது வடமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா தங்கம். அதே வந்து மெருகூட்டப்பட்ட அயல்நாட்டு ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா தங்கம், தாங்கம் இல்லை தங்கம். இதை வந்து மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த நகர வாழ்வினை சிலப்பதிகாரம் புகார்காண்டத்தினை வாசித்தும் மற்றும் பட்டினப்பாலை வாசித்தும் தெரிந்து கொள்ளலாம்? பூம்புகார். பண்டைய காலத்தில் மதுரை ஆட்சி செய்தவர் சோழர்கள், பாண்டியர்கள், களப்பியர்கள். மதுரை வந்து ஆட்சி செய்தவங்க பார்த்தீங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள், களப்பியர்கள். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமை பெற்ற நகரம் பார்த்தீங்கன்னா மதுரை. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தொன்பது பேர். கிழக்கு கடற்கரை தொண்டியிலிருந்து மதுரைக்கு கொண்டு வரப்பட்ட நறுமணப் பொருட்கள் அகில், சந்தனம். இஸ்ரேல் அரசன் சாலமன் முத்துக்களை இறக்குமதி செய்த இடம் உவரி. உவரி உள்ள இடம் கொற்கை. பாண்டியர் துறைமுகமும் கொற்கை தான். ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்த இடம் மதுரை. பிற நாட்டு நாணயங்களும் அச்சடிக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா மதுரை தான். மதுரையில் இருந்து இரண்டு வகை அங்காடி. மதுரையில் வந்து நாலங்காடி, அல்லங்காடின்னு சொல்லி இரண்டு வகை இருந்தது. பகல் பொழுதில் செயல்படும் அங்காடி பார்த்தீங்கன்னா நாலங்காடி. இரவு இரவு நேரத்தில் வந்து செயல்படும் அங்காடி பார்த்தீங்கன்னா அல்லங்காடி. தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுவது மதுரை. பெண்கள் எந்தவித பயமும் இன்றி இரவு நேரத்தில் பொருட்களை வாங்கி சென்ற அங்காடி பார்த்தீங்கன்னா அல்லங்காடி.
கிரேக்க வரலாற்றாசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் மதுரை பற்றிய தகவல் உண்டு. மௌரிய வம்ச அரசர் சந்திரகுப்தரின் அமைச்சர் சாணக்கியர். சாணக்கியர் எழுதிய நூல் அர்த்த சாஸ்திரம். மதுரையைச் சுற்றி யானைகள் செல்லும் அளவிற்கு அகலமான சுரங்கப்பாதைகள் வந்து இருந்தன. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சி நகரை புகழ்ந்தவர் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்றாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங். யுவான் சுவாங் கூடுதல் படிப்பிற்காக வந்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சி. காஞ்சியில் வந்து கடிகை. புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித ஸ்தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என கூறிய சீன வரலாற்றாசிரியர் பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங். தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் காஞ்சி. காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதிதர்மர். கோயில்களின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது காஞ்சி. ஏரிகளின் மாவட்டம் காஞ்சிபுரம். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் பல்லவ மன்னன். தனது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்த பௌத்த துறவி மணிமேகலை. தமிழ்நாட்டில் இருந்த பிற நகரங்கள் கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல். ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான நகர நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஈராக். தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது கல்லணையும் காஞ்சிபுர ஏரிகளும். உவரியில் ஏற்றுமதி செய்யப்பட்டவை முத்து. துறைமுக நகரம் பார்த்தீங்கன்னா புகார். வணிக நகரம் பார்த்தீங்கன்னா மதுரை. கல்வி நகரம் காஞ்சி. சேரநாடு பார்த்தீங்கன்னா கோ சேரநாடு கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரளா பகுதிகள். அதே சோழநாடு பார்த்தீங்கன்னா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை. பாண்டிய நாடு பார்த்தீங்கன்னா மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதோட வந்து டாபிக் ஒன்று வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து மேலே பார்த்தங்களா, அதுலேருந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அது வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஆன்சர் சொல்ல மாட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து சொல்கிறோம். நீங்கள் வந்து ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தமிழகத்தில் தொன்மையான நகரங்கள் இருந்ததை உறுதி செய்யும் சான்றுகள் எவை?
கொஷின் நம்பர் த்ரீ, காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது? ஃபோர்த்து கொஸ்டின், பூம்புகார் எந்த கடற்கரையில் அமைந்துள்ளது? கொஷின் நம்பர் ஃபைவ், பூம்புகார் எந்த அரசின் துறைமுகமாகும்? நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து தமிழ் அலகு ஆறில் வந்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களில் வந்து ஐம்பத்தஞ்சு டாபிக் இருக்கிறதா சொல்லியிருக்கோம். அந்த டாப்பிக்கில் வந்து ஒரு டாபிக் வந்து பார்த்துட்டோம். இன்னும் வந்து ஐம்பத்தி நான்கு டாபிக் இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்துட்டே வரலாம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.